Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து எள்ளு துவையல் எப்படி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம்.
Hi friend.
அது வந்து ஒரு 30 பேத்துக்கு நம்ம அன்னதானம் கொடுக்குறக்காக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
ம், ஒன்று ஒன்றா எடுத்துக்காம
அதுக்கு வந்து ஒரு 150 வந்து எள்ளு வாங்கி
கையில் எடுத்துக்காம. 150 கிராம் இல்லை? பா
தண்ணியில் போட்டு கழுவி, ஏன்னா மண் இருக்கும் அதில் அடியில் வந்து மண் தங்கிடும். நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்தோம்னா எள்ளு வந்து ரெடி ஆயிரும். ஒரு 3 பெரிய வெங்காயம், ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அப்புறம் 3 மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு 6 பல்லு வந்து 6 காஞ்ச மிளகா, ஒரு அரை கை அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம்.
வரமிளகா
இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். எப்படி இருக்கு எள்ளு துவையலுன்றதை பார்க்கலாம் இருங்க.
அரைச்சிக்கிட்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எள்ளு துவையல் வந்து சூப்பராக மாசாக ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் எள்ளு துவையல் செய்வோம். ஸோ நீங்களும் எப்படி செய்வீங்கன்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எள்ளு துவையல் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இதை பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay, bye
மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
bye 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 bye.